வணக்கம் நண்பா! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம பாம்பன் வந்திருக்கோம். பாம்பன்ல வந்து 35லேருந்து 40 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து காற்று அடிச்சுக்கிட்டு இருக்கு. ஓகேங்களா? பரவாயில்லாம காற்று கிடக்கு. உங்களுக்கே தெரியும் பின்னாடி கடலோட அலை எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஒரு சென்னை ட்ரெயின் ராமேஸ்வரம் போகுது. பராமரிப்பு பணிக்காக தெரியுதுங்களா? ட்ரெயின் வந்துருச்சு. இந்த ட்ரெயின் கரெக்டாக பாலத்தில் ஏறுனதுல இருந்து இந்த காற்று அடிக்கும்போது எவ்வளோ கிலோமீட்டர் ஸ்பீடில் போகுது, எவ்வளோ நேரத்தில் வந்து இந்த பாலத்தை கடக்குது அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து கணக்கு பண்ண போகிறோம். காற்று இல்லாத போதும் ட்ரெயின் எவ்வளோ நேரத்தில் கடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறதுமே இதே வீடியோலேயே இருக்குது. அதனால் ஃபுல்லாக பார்த்து நீங்களுமே தெரிஞ்சுக்கலாம் பாம்பன் பாலத்தோட ரசிகர்கள். இப்போதைக்கு வீடியோவோட லென்த் வந்து 40 செகண்ட் ஆகிருக்கு. கரெக்டாக எந்த செகண்டில் ட்ரெயின் வந்து பாலத்தில் ஏறுது அப்படின்னு சொல்கிறத பார்க்கலாம். இப்போ 45 செகண்ட் இருக்கும்போது ட்ரெயின் கரெக்டாக பாலத்தில் ஏறிடுச்சு, தெரியுதுங்களா? ஸோ இப்போதைக்கு 35 to 40 kilometre ஸ்பீடில் வந்து காற்று அடிச்சுக்கிட்டு இருக்கு. இந்த ட்ரெயின் கரெக்டாக எவ்வளோ நேரத்தை முழுமையாக கடக்குது, இந்த பாலத்தை வந்து முழுமையாக எவ்வளோ நேரத்தில் கடக்குது அப்படின்னு சொல்கிறத தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்மளால் முடிஞ்ச அளவு கிளாரிட்டியாக வந்து இந்த வீடியோவை கொடுத்துருக்கோம். ஸோ பாம்பன் பாலத்தோட ரசிகர்கள், அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான தகவல்களை வந்து தெரிஞ்சுக்கிற ஆசைப்படுறவங்க இந்த வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். ஏன்னா இந்த ட்ரெயின் கிராஸ் ஆனதுக்கப்புறம் காற்றே இல்லாத போது ஒரு ட்ரெயின் வந்து ஃபுல்லாக கிராஸ் ஆன வீடியோவுமே நான் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். அந்த ட்ரெயின் கரெக்டாக எந்த டைமுக்கு வந்து ஏறுது பாலத்தில், அது கரெக்டாக முழுமையாக கடக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது, அப்போ வந்து காற்றோட ஸ்பீடு என்ன இருந்துச்சு அப்படின்னு சொல்கிற எல்லாத்தையுமே முழு தகவல்களும் இந்த வீடியோவில் இருக்குது. அதனால இது சம்மந்தமாக தெரிஞ்சுக்கிற ஆசைப்படுறவங்க இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னு நினச்சிங்கன்னா இந்த தகவல்கள் எல்லாம் தயவு செஞ்சு ஒரு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுமே இதையெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறட்டும். ஓகேங்களா? ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாலம் 2.07 ஓகேங்களா? ஸோ இதுதான் கிலோமீட்டரோட கணக்கு. இந்த பாலத்தோட லென்த்து 2.07 கிலோமீட்டர் ஓகேங்களா? ஸோ இந்த கிலோமீட்டரை கரெக்டாக எவ்வளோ டைமில் கடந்துச்சுன்னு நம்ம கணக்கு பண்ணாவே எந்த ஸ்பீடில் இந்த ட்ரெயின் போயிருக்கு அப்படின்னு சொல்கிறத வந்து நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறலாம். இப்போதைக்கு ட்ரெயின் வந்து நார்மலாக போகிறத விட கொஞ்சம் ஸ்பீடோட லிமிட்டு கம்மியாக தான் இருக்குது. கரெக்டாக ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக கிராஸ் ஆகவும் நான் வந்து உங்களுக்கு ஃபுல்லாகவே சொல்கிறேன் கரெக்டாக எந்த ஸ்பீடில் கடந்திருக்கு அப்படின்னு சொல்கிறத. ஸோ இப்போ இந்த வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள். நம்ம கொஞ்சம் நேரம் கழித்து கண்டினியூ பண்ணலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா, ட்ரெயின் ஆல்மோஸ்ட் பாதி ட்ரெயின் வந்து தரைப்பகுதி போயிட்டு, இன்னும் பாதி ட்ரெயின் கடல்ல இருக்கு. முழுமையா கடக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகுது அப்படின்னு சொல்றதையுமே பார்த்துடலாம். ஆல்மோஸ்ட் வீடியோவோட லென்த்துமே 5 நிமிஷம் வரப்போகுது. ஓகேங்களா? கரெக்ட்டா 5 நிமிஷம் வரும்போது இந்த ட்ரெயின் வந்து முழுமையா வந்து கடந்துருச்சு. ஃபர்ஸ்ட்டு நம்ம 45 செகண்ட் பேசியிருந்தோம். 45 செகண்டுக்கு அப்புறம் தான் ட்ரெயின் வந்து பாலத்தில ஏறுச்சு. ஸோ இப்போதைக்கு இந்த ஸ்பீடுல, அதாவது 35 டூ 40 கிலோமீட்டர் ஸ்பீடுல வந்து காத்தடிக்கும்போது இந்த ட்ரெயின் 4.25 நிமிஷத்துல வந்து கடந்திருக்கு. 4.25 நிமிஷம்னா கரெக்ட்டா 27 டூ 28 கிலோமீட்டர் ஸ்பீடுல தான் இந்த ட்ரெயின் வந்து ரன் ஆயிருக்கு. ஓகேங்களா? இப்போ வர்ற ட்ரெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு காத்துமே இல்ல. அட்லீஸ்ட் வந்து ஒரு 10 தான் வந்து காத்தே நார்மலா அடிச்சிருக்கும். அந்த டைம்ல இந்த ட்ரெயின் வந்து கரெக்ட்டா எவ்வளோ நேரத்தில வந்து கடக்குது அப்படின்னு சொல்றத பார்க்கலாம். இது வந்து ஒரு 2, 3 நாளைக்கு முன்னாடி எடுத்தது. ஆக்சுவலா அப்போ வந்து காத்து எதுவுமே கிடையாது. சேம் அதே சென்னை ட்ரெயினு, அதே தான் பெட்டிகள். ஓகேங்களா? அதில எத்தன பெட்டியோ அதே பெட்டி தான் இதுலயுமே இருக்குது. அது மட்டும் இல்லாம, இந்த ட்ரெயின் வந்து நார்மலான ஸ்பீடு வந்து எவ்வளோ போகலாம்னு சொல்லியிருந்தாங்கன்னா, சிஆர்எஸ்ல 75 கிலோமீட்டர் ஸ்பீடுல வந்து போலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. காத்து இருக்கும்போது 50ல போகணும்னு சொல்லியிருந்தாங்க.
ஸோ இதுக்கு முன்னாடி இப்போதைக்கு நம்ம பார்த்த வீடியோவில் பயணிகள் யாரும் இல்லாத போதே 35லேருந்து 40 கிலோமீட்டர் ஸ்பீடில் காற்று அடிக்கும் போதே இந்த ட்ரெயின் வந்து 27 டு 28 கிலோமீட்டர் ஸ்பீடில் தான் ஃபஸ்ட்டு ட்ரெயின் வந்து கிராஸ் ஆகிருக்கு. முழுமையாக கிராஸ் ஆகிறதுக்கு 4.25 நிமிஷம் ஆயிருக்கு. இப்போ இந்த ட்ரெயினை கண்டினியூவாக போட்டும் இது எவ்வளோ நேரத்தில் கிராஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறத பார்த்து காற்று இல்லாத போது நார்மலாக ட்ரெயின் வந்து என்ன கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிருக்கு அப்படின்னு சொல்கிறத வந்து நம்ம கணக்கு பண்ணலாம். கிட்டத்தட்ட ட்ரெயின் வந்து இப்போது தரைப்பகுதி ஏறிடுச்சு, ஓகேங்களா. ஸோ ஆல்மோஸ்ட்டு நம்ம 5.7 இருக்கும்போது இந்த ட்ரெயின் வந்து கரெக்டாக வந்துச்சு. அட்லீஸ்ட் நம்ம 5ன்னுமே வைப்போமே, 5 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் வந்து இந்த ட்ரெயின் ஏறினதாக வைப்போம். வீடியோவோட லென்த் இப்போ 8:20. அப்போது கிட்டத்தட்ட கரெக்டாக 3.5 நிமிஷம் கூட ஆகலை. 3.20 டு இல்லை 25, அந்த 3.5 நிமிஷத்துக்குள்ளே முழுமையாக இந்த ட்ரெயின் வந்து கிராஸ் ஆயிடுது. எப்போம்னா விண்டோட ஸ்பீடு ரொம்ப கம்மியாக இருக்கும் போது, விண்டோட ஸ்பீடே இல்லாத போது, நார்மல் ஸ்பீடு 5 to 10 அடிக்கும் போது. ஸோ இப்போ என்னென்னா இந்த டைமிங்கை வச்சு நம்ம கால்குலேட் பண்ணும்போது நார்மலாக காற்று இல்லாத போது மெயின்டெனன்ஸ் ட்ரெயின் வந்து 37லேருந்து 40 கிலோமீட்டர் ஸ்பீடில் வந்து புதிய பாம்பன் பாலத்தை வந்து கடக்குது. ஸோ இன்றைக்கி நம்ம சேனல் மூலியமாக உங்களுக்கு ஒரு தகவல் வந்து தெரிஞ்சிருக்கும். நார்மலாக காற்று அடிக்கும்போது ஒரு 35 to 40 kilometre ஸ்பீடில் காற்று அடிக்கும்போது ட்ரெயின் வந்து ஒரு 27 to 28 kilometre ஸ்பீடில் வந்து இந்த பாலத்தை வந்து கடக்குது. இதுவே காற்று இல்லாத போது 37 to 40 kilometre ஸ்பீடில் வந்து ட்ரெயின் இந்த பாலத்தை கடக்குது அப்படின்னு சொல்கிற ஒரு நல்ல தகவல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறுபடியும் அட்டாச் பண்ணியிருக்கேன்னா இந்த வீடியோவை ரெண்டுமே கம்பேரிசனில் இருக்கும்போது எப்படி கிராஸ் ஆகுது அப்படின்னு சொல்கிறதையுமே நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிறீங்க. ஃபஸ்ட்டு வந்து ஹாஃப் ஆஃபாக கொடுத்துருந்தோம். அதனால் சில பேருக்கு ஏதாவது டைமிங்கில் வந்து தப்பாக சொல்கிறாங்களோ அப்படின்னு சொல்கிற ஒரு நினப்பு வரும். அதனால தான் நான் ரெண்டோட கம்பேரிசனும் போகிறதுக்காக மேலேயும் கீழேயும் வந்து ஓட விட்டுருக்கேன். ஸோ பார்த்துட்டு இந்த வீடியோவும் எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க நண்பா.